Welcome to Suja'syoginiworld. இன்னைக்கு ஒரு குட்டி கதையோடு வந்திருக்கேன், பார்ப்போமா? ஒரு பக்தன் ஆஞ்சநேயரை நோக்கி தவம் இருந்தார். அவருக்கு ஆஞ்சநேயரை பார்க்கணுன்னு ரொம்ப ஆசை. இன்னொரு ஆசையும் இருக்குது, அது அப்புறம் பார்க்கலாம். இரவும் பகலும் பாராது தவம் இருந்தார். இதனை மெச்சிய ஆஞ்சநேயர் முன் தோன்றி உனக்கு என்ன வேணும் அப்படின்னு கேட்டார். உங்களை பார்க்கணுன்னு எனக்கு தீராத ஆசை, அது இப்போது நிறைவேறிவிட்டது அப்படின்னு சொன்னார். இன்னொரு ஆசையும் இருக்குது, கேட்கட்டுமா அப்படின்னு கேட்டார். ஆஞ்சநேயர் சொன்னார், கேளுப்பா அப்படின்னு சொன்னார். உங்கள் கூட நான் சொக்கட்டான் விளையாடணும் அப்படின்னு சொன்னார். ஆஞ்சநேயர் சொன்னார், விளையாடலாமே, ஆனால் ஒரு நிபந்தனை, நான் விளையாடும் போது பாரபட்சம் பார்க்க மாட்டேன். நான் இந்த போட்டியில் வெற்றி பெற்றால் நீ வருந்தக்கூடாது அப்படின்னு சொன்னார். அதுக்கு பக்தனுக்கு என்ன வேணும்? கடவுள் கூட சொக்கட்டான் விளையாடணும், அவ்வளோதான். ஜெயிச்சோமா தோத்தோமாங்கிறது அவருக்கு கணக்கு இல்லை. அவரும் ஒப்புதல் அளித்தார். இரண்டு பேரும் உட்காந்து விளையாட ஆரம்பித்தாங்க. ஒவ்வொரு பகடைக்காயும் உருட்டும் போது பக்தர் சொன்னார், ஜெய் அனுமான். ஆஞ்சநேயரோ ஒவ்வொரு பகடைக்காய் உருட்டும் போது ஜெய் ஸ்ரீராம் அப்படின்னு சொல்லி உருட்டி விளையாடிட்டு இருந்தாங்க. விளையாட்டும் சுவாரஸ்யமாக போச்சு. ஆனால் ஜெயிச்சது யாரா இருக்கும்? நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அனுமனா இருக்கும்னு நினைப்பீங்க. ஆனால் ஜெயிச்சதோ யார் தெரியுமா? பக்தன். அனுமனுக்கு ஓகே, நம்ம ஏதோ தப்பு பண்ணிட்டோம், ரெண்டாவது வாட்டி விளையாடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இரண்டாவது தடவையும் விளையாட ஆரம்பித்தாங்க. ஆஸ் யூஷுவல் பக்தர் சொன்னார் ஜெய் அனுமான். இவர் விளையாடும் போதோ ஜெய் ஸ்ரீராம் அப்படின்னு சொல்லிட்டு விளையாடிட்டு இருந்தாங்க. இரண்டாவது ஆட்டமும் ரொம்ப சுவாரஸ்யமாக போச்சு. இரண்டாவது தடவையும் ஜெயிச்சது பக்தனே. இந்த மாதிரி பல முறை விளையாடி அனுமன் தோத்துக்கிட்டே இருந்தார். அனுமனுக்கு ரொம்ப மன வருத்தம் ஆயிடுச்சு. ராமர்கிட்ட பிரார்த்தனை பண்ணி ராமர் முன் தோன்றினார். அவர்கிட்ட கேட்டார், நான் உங்கள் நாமத்தை சொல்லி தான் ஒவ்வொரு பகடைக்காயும் உருட்டுறேன், ஆனால் எனக்கு ஏன் தோல்வி அப்படின்னு கேட்டார். அதுக்கு ராமர் சொன்னார், என்னோட சக்தி உன்கிட்ட இருக்கு, உன்னோட பக்தனோட உள்ளத்திலேயோ உன்னோட சக்தியும் இருக்குது, என்னோட சக்தியும் இருக்குது, அதனால தான் அவன் ஜெயிக்கிறான் அப்படின்னு சொன்னார். ஸோ இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா எஸ்ன்னு டைப் பண்ணுங்கள், இல்லைனா நோன்னு டைப் பண்ணுங்கள். Take care, bye bye.